என்னோட தேடல் வந்து ஆன்மீக தேடல் ஒரு இருபத்தோரு வருஷமாக, இருபத்தோரு வயசில் தேட ஆரம்பித்தேன். இன்ன வரைக்கும் சரியான குரு நான் தேடி போகலையா இல்லை எனக்கு கிடைக்கல, நான் சரியான தேடல் இல்லைன்ட்டு தான் என்னோட எண்ணம். தென்காசியில் எங்கள் அக்கா வீட்டில் போயிருக்கும்போது ஒரு வீடியோவில் தான் தற்செயலாக பார்த்தேன். அதுலேருந்து உங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு உங்களை தே அந்த ஒரு வருஷமாகவே இப்போ போக்குவரத்து இல்லை, இங்கே வர முடியல. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அக்டோபர் நவம்பரில் கேட்கும்போது இந்த மாதிரி ஆசிரமம் கட்டிகிட்டு இருக்காங்க, பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் டிசம்பரில் தான் என்னால் வர முடிஞ்சது, வந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் வர முடியல. இப்போ உங்களை பார்க்க வந்தேன். எனக்கு உங்கள் ஆன்மீக தேடல் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னு யார்கிட்ட போய் நான் கேட்கணும், என்ன கேட்கணுன்றதே தெரியாமல் போனேன். ஆனால் ஏதோ ஒரு ஒரு இயற்கைன்றது ஒன்று இருக்குது, தெய்வம்ன்றது இருக்குது, அது எப்படி அறிஞ்சுக்கிறன்ற விஷயம் எனக்கு புரியல ரொம்ப நாளாக. அதை உங்களை பார்த்தோன்னா ஓரளவுக்கு எனக்கு ஒரு ஒரு பர்சன்ட் ஓரளவுக்கு புரிஞ்சுது, தெய்வம்னா நமக்குள்ளதான் இருக்குது, அதை தேடணும், தேடினா தான் கிடைக்கணும்னு. எனக்கு என்ன சந்தேகம்னா, இன்னைக்கு காலையில் வரும்போது ஒரு படித்தேன், ஒரு இறப்பை பற்றி, அது அகத்தியர் முனிவர் என்று ஒன்று கேட்டிருக்காரு. ஒரு விஷயம் நான் யூடியூப்பை பார்த்து ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அது உண்மையாக பொய்யான்றது வந்து உங்களை மாதிரி மகான்கள்கிட்ட கேட்டால் தான் அந்த விளக்கங்கள் தெளிவு வரும்னு நான் நினைக்கிறேன். அவங்க என்னென்னா உயிர் போகிற வழியில் உடம்புல ஒம்பது பதினோரு வழியில் போகுது படித்தேன். அந்த யூடியூப்பில் ஒரு விஷயம் படித்தேன். அந்த பதினோரு வழியில் ஒம்பது துளைகள் வழியாக போகுது, பதினோரு துளைகள் வழியாக போகுதுன்றது வந்து அதில் என்ன போட்டிருந்தாங்க, அந்த கண்கள், காது, மூக்கு ரெண்டு.
பதினோரு துவாரமாகுது மனுஷனுக்கு.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஏழு ஒம்பது துவாரம் இருக்குது.
அப்புறம் பதினொன்னுன்றீங்க, தப்பா படிச்சுட்றீங்க.
பதினொன்றுன்றது வந்து அவங்க ஒன்று நாவின்னு எக்ஸ்ட்ரா போட்டு அவங்க அவங்க போட்டிருந்தாங்க.
மடையன்னா அவன் சொன்னவன் சொன்னவன் மடையன் இல்லை, புத்திசாலி.
அதான் கேட்டாங்க நாவின்றது அது எனக்கு அது என்னன்றது.
நம்ம படிச்சது பேப்பர்ல தப்பா படிச்சு போடுவோம். அதனால ஒன்பது துவார வழியா போவோம். எந்த துவார வழியானா சாக தானே போறோம்.
ஆமாம், இல்லை அது அதை நம்ம இந்த பயிற்சி பண்ணும்போது உணர முடியுமா?
அப்புறம் அது எந்த வழியா போனா என்ன, உடலை விட்டு அது போக போகுது. இதை தெரிஞ்சுக்கின்னு என்ன பண்ண போற, அந்த வழியில போவேன் நான் சொல்ல முடியுமா?
இல்லை இல்லை அதை உணர முடியுமா? நம்ம அந்த முடியுமா உயிர்கள் எப்படி போயிட்டு?
ஒன்னும் உணர முடியாது, ஒன்னும் உணர முடியாது. இந்த பயிற்சி உடல் மேல இருக்கிற எண்ணத்தை விட்டணும் முதல்ல.
ம் ம்
அதுக்கு தான் இந்த பயிற்சியை. நீ உடல்ல இந்த துவாரம் அந்த துவாரம் யோசிச்சினா உனக்கு மனம் வந்துச்சுன்னு அர்த்தம். இதெல்லாமே யோசிக்கக்கூடாது. உயிர் இருக்குது, நான் இருக்கிறேன் அப்படின்ற எண்ணத்தோட போகும்போது அதுதான் உங்களுக்கு வழியே தவிர எங்க சாவறோம், எப்படி சாவறோம், வண்டியில மாட்டின்னு சாவறோம், ஒன்பது வாரமும் ஒரே இடத்துல நச்சுக்கும் போகுது.
அது
அதனால என்ன பண்ண முடியும்? அதனால அந்த க அந்தங்கெல்லாம் போகக்கூடாது.
சரி சரி அந்த
மரணம் ஜனனம் உலகத்துல இயற்கை இல்லையா? அதனால தானே சொன்னார் வள்ளுவர், ரொம்ப அழகா சொன்னாரு, வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும்னாரு. அப்போ மனுஷன் ஒருத்தன் பிறந்தாய் போச்சு, அவன் பொய்ன்னு சொல்ல முடியாது, சாக போறதும் பொய்ன்னு சொல்ல முடியாது. ரெண்டுக்கும் நடுவுல கடவுளை குடுறா, இல்லைன்னா வைக்கா போறக்கிட்ட நெருப்பு காட்டின கதையாயிடும்னாரு.
கிடையாது.
அதனால நான் எப்படி சாவேன், ஏன் சாவேன், இந்த கேள்வி கேட்டேன்னா கடவுளை தேட முடியாது. நான் எப்படியாவது சாவறேன், கடவுளே உன்னை நான் சாவத்துக்குள்ள அடையணும், அந்த எண்ணம் மட்டும் வச்சுங்க, கடவுளை அடையும்.
ஆனால் கடவுள் அடையும்.
நான் என்னோட உடலை பற்றி ஒரு இந்த பயிற்சி பண்ணுறதுனால அது சே இதனால ஏதாவது ஏதாவது குறைன்றது இல்லை, இது தடங்கள் வருமான்றது கேட்டுருக்கேன். எனக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல இந்த கால் இதுக்கப்புறம் வந்தது.
தடங்கள் இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி வந்துடுச்சு இல்லை, பண்றதுக்கு முன்னே ஆக்சிடென்ட் ஆகி போச்சு இல்லை.
என்னங்க? ஆமாம், எனக்கு ஏழு வருஷம் ஆச்சு ஆக்சிடென்ட் ஆகி.
அப்புறம் எப்பவுமே வர தடங்கள் உனக்கு வரது. அதனால தான் சொல்றது விதிப்படி தான் உன் வாழ்க்கை.
அது நல்லது.
இப்போ இதில் வந்துட்டு இதில் முழுமை பெறுவேன்னு சொல்ல முடியாது.
இல்லை, முழுமை பொருள் இல்லை, அதை பயிற்சி பண்ணுறதுக்கு அது இடைஞ்சல் ஏறும்.
அதான்பா பயிற்சி. பயிற்சின்னா ஒரு பயிற்சி இல்லை, இது ஆயிரம் ஆயிரம் பயிற்சி இருக்குது.
ம்
நீ அது வரைக்கும் கண்டினியூவா வருவியான்னு சொல்ல முடியாது.
ஆமாம், அது இயற்கை. அது
ஏன்னா விதி முடிவு பண்ணணும். நீ முழுமையான ஞானி ஆகணும்னு விதி முடிவு பண்ணாதான் நீ ஆக முடியும். இல்லைன்னா ஒரு உபதேசம் வாங்கிட்டு அதோட ஆறு மாசத்துக்கும் ஒரு வருஷத்துக்கும் வர மாட்டீங்க.
சரி
ஒருத்தன் வந்தான் நேற்று உபதேசம் வாங்கிட்டு போனான். அவன் ரெண்டு மாசத்துக்கு முன்ன உபதேசம் வாங்காதே மறந்து போயிட்டானான். அப்புறம் அவனுக்கு எந்த உபதேசம் கொடுத்தா என்ன பண்ண போறான் அவன்? ஏன்னா அவனுக்கெல்லாம் உலக பற்று, உயிர் பற்று இல்லை, கடவுள் பற்று இல்லை. இது வந்து கடவுள் பற்றும் உயிர் பற்றும் ஓணும், உலக பற்றும் உடல் பற்றும் மறக்கணும். அவனுக்கு தான் சாத்தியம்.
சரி. குழந்தை, எனக்கு ரெண்டு பையன் இருக்காங்க. ஒரு எந்த வயசுல இருந்து இந்த பாதையில் நம்ம?
பதினஞ்சு வயசுலேருந்து வரலாம்.
பதினஞ்சு வயசுல இருந்து.
ஆமாம், உங்கள் ஆசை வந்து அஞ்சு வயசுலேயே எதுவுமே விட்டுலானுங்க.
இல்லை,
விளையாட்டு பருவத்தில் இதுக்கு வந்தால் அது என்ன என்ன செய்யாது. எங்கிட்ட நிறைய பேர் அது மாதிரி வந்தவங்க அது செய்ய முடியாது. அதுக்கு அந்த பற்று வராது. அதுக்கு விளையாட்டு புத்தி தான் போகும். அதனால பருவம் வந்த பிறகு இட்டுன்னு வாங்க.
சரி.
ஆத்மானந்த ஐயா. நான் எனது பெயர் விக்னேஷ். எனது பெயர் விக்னேஷ்.
சரி
நான் ராணிப்பேட்டை அருகிலேருந்து வரேன் ஐயா.
சரி,
நான் வந்து மொதல் உபதேசம் வாங்கி ஒரு மூணு மாதம் ஆகுது ஐயா.
வாங்கியிருக்கிறியா?
ஆமாங்க ஐயா.
சரி சரி, எப்போ வாங்கின?
இப்போ டிசம்பர் போன மா டிசம்பர் மாதம்.
சரி ஏம்பா உட்காருங்க. கிளாஸ் நடக்கும்போது குறுக்க குறுக்க வராதிங்க. ஆ
என் மனம் மனம் மனதில் வந்து ஒரு சிந்தனை ஐயா.
ஆ
அதில் வந்து என்னென்னா, இப்போது நமக்குள்ள ஒரு நம்ம தப்பு பண்ணுறோன்னா நம்ம மனசுக்குள்ளே வந்து ஒன்று சொல்லுது, இது தப்பு தான், அப்போ தப்பு தான் ஒன்று சொல்லுது இல்லை, அது என்ன?
ஆ
இப்போ நான் நான் கேட்குறேன்ல, அப்போ நான் யார்?
ஆ
அது அது சொல்கிற என்கிட்ட சொல்கிறது யார்?
மனசு தான் பேசுது,
இரண்டுமே மனது தான் ஐயா.
ரெண்டுமே மனசு தான். இப்போ மனம்ன்றது ஒரு வினாடிக்கு வினாடி மாறக்கூடியது இல்லையா?
ஐயா
மூச்சு எவ்வளோ வந்துன்னுக்குதோ அவ்வளவும் மனமாக இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மனமாகப்பட்ட மூச்சாகப்பட்ட மனம் ஒரு வினாடிக்கு ஒரு எண்ணம் வரும். ஒரு காரியம் செய்வோம், ஆ இதை செய்யலாம் நல்லதுதான் அப்படின்னும். திருப்பி கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு செகண்ட் போட்டு ஐயோ இது வானா, இது வம்பா போடும் பொழுதுன்னு நினைக்கிறோம். எல்லாமே இகத்தில் மனத்தினுடைய செயல்தான். மனம் இல்லைன்னா இக வாழ்வே கிடையாது. மகானுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா, மகான் மனசு இல்லாத உட்கார்ந்தான், அதனால வேற்றுமை இல்லாமல் இருந்தான். ஆனால் மனுஷனுக்கு மனம் இருக்குது, அதனால வேற்றுமைகள் ஜாதி மதம் மொழி எல்லாமே இருக்குது. அதனால அந்த மனம் ஏற்படுத்துகிற எண்ணங்கள் தான் கேள்விகளாக வர்றது. அந்த கேள்விகள் தான் செயலாக மாறுறது. அதனால எல்லாமே மன சம்பந்தப்பட்ட விஷயம்தான். சொல்லு.
ஐயா, உயிரும் ஆன்மாவும் வேற வேறையா இல்லை உயிரும் ஆன்மாவும்?
உயிர் வேற, ஆன்மா வேற, ஜீவன் வேற. மூணு பொருளாக இருக்குது உடலுக்குள்ள.
இப்போ ஒரே ஒரு க கண்ணை வச்சிருந்தா என்ன மனுஷனுக்கு? எல்லாத்தையும் பார்ப்பான் இல்லையா? ஏன் ரெண்டு கண்ணை வச்சான்? ஏன் ரெண்டு காதை வைக்கணும்? ஒரு காதில் கேட்டால் போதாதா? அதனால உடலுக்குள்ள முப்பொருளாக இருக்குது. அகார உகாரம் மகாரம்னு. அகாரம்னா நெருப்பு, மகாரம்னா காற்று, உகாரம்னா சப்தம். இந்த சப்த உகாரம்ன்றது இல்லைன்னா நீ பேச மாட்ட, குரலே வராது, சத்தமே இருக்காது.
அப்போ நாதம் நாதமும் ஒளியும் சேர்ந்தது தான் ஆன்மாவா?
ஆமாம், இதெல்லாம் ஒரு உபதேசத்தில் நீ அறிய முடியாது. இன்னொரு பத்து வருஷம் வந்தீங்கன்னா அப்போ அறி.
ஆன்ம வணக்கங்க ஐயா.
ஆத்மா வணக்கம்மா. பெருங்கடல் வந்திருக்குதுப்பா. இதில் நான் ஒரு துடுப்பு மாதிரி தான், அது கடல். இதில் நீஞ்சி நான் எப்படி போய் கரை சேருவேன்னு எனக்கே தெரியல. பார்ப்போம், முயற்சி பண்ணி பார்ப்போம், முடிவு எப்படி இருக்குதுன்ட்டு. சொல்லுமா.
ஐயா, உங்ககிட்ட ஒவ்வொரு தடவையும் கேட்கும்போது எனக்கு புது புது சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் ஒலி ஒலி அதாவது ஓம்காரத்தையும் ஒலிப்பாகவும் ஒலி அப்படிங்கிற புள்ளியை நெற்றியிலையும் வச்சு யோகம் பண்ண அப்படின்னு சொல்லி தரீங்க ஐயா. ஒலிங்கிறது மனசுக்கு புரியுது, சொல்லணும் அப்படின்னு. ஆனால் ஒளி புள்ளி எதுக்குங்க ஐயா? இருள் சேர் இருளினை சேரா இறைவன் நீங்கள் தான் சொல்கிறீங்க. கடவுள் இருளை சேர்ந்தவன் ஒளியை சேர்ந்தவன். அப்புறம் எதுக்கு நான் ஒளியை பார்க்கணும்?
உனக்குள்ள ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் ஒளின்ற ஒரு பொருள் இல்லை, ரெண்டு பொருள் வச்சுமா நீ வச்சுக்கோ. ஏன்பா சவுண்டு வந்துன்னு இருக்கு?
அதான் அந்த இந்த மைக்கும் அந்த மைக்கும்.
ரெண்டு பொருள் இருக்குது மனுஷனுக்குள்ள, ஒளியும் ஓசையும் இருக்குது. இந்த ஒளியும் ஓசையும் இணைஞ்சு இயங்குற வரைக்கும் தான் மனுஷனுடைய இயக்கம். இதில் எது இருந்தாலும் மனுஷன் இருக்க மாட்டான். ஒளி இல்லைனாலும் மனுஷன் இருக்க மாட்டான், ஓசை இல்லைனாலும் மனுஷன் இருக்க மாட்டான். இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒளி. ஓசைன்றது நாதம்னு பேர், அது ஆன்மா. ஒளின்றது சக்தின்னு பேர், அது குண்டலினி. இப்படி ரெண்டுமா இருந்து தான் நம்மளை இயக்குது. இந்த ரெண்டும் இருக்கிறதால காற்று உருவாகுது, அதுதான் மூச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். இந்த முப்பொருளாக இருந்து தான் நம்மளை இயக்குது. இந்த முப்பொருளை நீ பார்த்தீங்கன்னா தான் கடவுள் யாருன்னே தெரியும். இந்த முப்பொருளை பார்க்காம கடவுள் யாருன்னு நீ கண்டுபிடிப்ப? எப்படி தெரியும் உனக்கு எது கடவுள்? கோயிலில் ஆயிரம் சிலைகள் வச்சுக்குது. இப்போ கிறிஸ்துவ மதத்தில் பார்த்தீங்கன்னா இயேசுநாதர் சிலை வச்சுக்கிறாங்க. முஸ்லீம் மதத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் வெள்ளை ஒரு சுண்ணாம்பு அடிச்சுட்டு கடவுள்னு கும்பிட்டுன்னுக்குறாங்க. இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் விதமான கோவில்கள், அம்பாள், பிள்ளையார், முருகன், சிவம், பெருமாள், இப்படி பல விதமான கோ தெய்வங்கள் இருக்குது. இதில் எல்லாத்துலேயும் எதுமா தெய்வம்? எது தெய்வம்னு சொல்லிட்டீங்கன்னா அது உண்மை புரிஞ்சிடும் எல்லாருக்கும்.
எது தெய்வம் நீங்க தாங்க ஐயா சொல்லணும்.
ஏம்மா கேள்வி நீங்கள் தானேம்மா கேட்டீங்க. பொருள் வந்து முதல்ல நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், கடவுள் எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது.
இந்த சகாதேவன் மகாபாரதத்தில் சகாதேவன் ஒருத்தன் சாஸ்திரத்தில் நிபுணர். அவன் சொல்றான் கண்ணன் கிட்ட, நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்றான். ஏன்பா என்ன கூட கண்டுபிடிச்சிடுவேன், கண்டு கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்றான். என்னடா இது வம்பா போச்சு, சரி கண்டுபிடி அப்படின்ட்டு சொல்லிட்டு சகாதேவன் தேடுறான். எங்க எங்கேயோ தேடுறான் கண்ணனை, கடவுள்ன்ற கண்ணனை. ஆனா எங்கேயுமே கண்டுபிடிக்கவே முடியல. சகாதேவனுக்குள்ள ஒரு மனசுல விருத்தி வந்துச்சு. ஆஹா, நம்ம இவ்வளோ சாஸ்திரத்துல மிகுந்திருந்து கூட இந்த கண்ணங்கிட்ட நம்ம தோத்துட்டோம், இனி உயிரா இருக்கக்கூடாது நம்ம அப்படின்னு தூக்கு மாட்டிக்கலாம். தூக்கு மாட்டுறான், கவுரு மாட்டுறான். கவுரு மாட்டினா கண்ணன் அங்கே உட்காந்துக்கிறான் தொண்டியில, இல்லையா?
ஆ.
கண்ணனா இருக்கிறவன் காற்றா நம்ம நெஞ்சில ஓடிக்கினுங்கிறான், அவனால தான் நம்ம ஏங்கிக்கினுக்கிறோம். இதெல்லாம் புரியலன்னு சொன்னா கடவுளை பற்றி புரியாதுமா. அதனால இந்த முப்பொருளை நீ எப்போ பார்க்கறியோ கடவுள் எதுன்னு உனக்கு தெரிஞ்சிடும். அது பார்க்காத வரைக்கும் கடவுள் எதுன்னு தெரியாது. அதனால தான் நீங்கள் உங்களை தேடுங்க, கடவுள் அப்புறம் தேடுவீங்க அப்படின்னு சொல்லினுக்கிறேன் கிளாஸில். சொல்லுமா.
ஆம், அப்படி ஓம்னு சொல்லித் தரீங்க, இதே ஆமென் அவங்க சொல்றாங்க. இது ரெண்டுக்கும் ஏதாவது ஒ- ஒத்துமை இருக்குங்களா இல்லை வேற?
எல்லாத்துலேயும் ஒற்றுமை இருக்குதுமா. இந்து மதத்தில் ஓம் அப்படின்னா முப்பொருள் இணைஞ்சது, அதான் உயிர். கிறிஸ்து மதத்தில் ஆமேன் அப்படின்னா அதான் உயிர். முஸ்லீம் மதத்தில் போச்சு போனீங்கன்னா அசேன் உசேன் அப்படின்வாங்க, அதான் உயிர். அசேன்னா அகாரம், உசேன்னா உகாரம். இவங்க வெளியே ஆளுக்கு பேர் சொல்லுவாங்க. உண்மை என்னுடைய நிலை தான். அதனால எல்லாருமே அந்த ஓம் என்ற ஒரு பிரணவத்தை தான் அடைஞ்சாகணும். அதுதான் இவனா இருக்கிறான், இவன் தான் கடவுளா இருக்கிறான். அதனால அந்த பொருளை அறியாம கடவுளை அறிய முடியாது. அதனால தான் உங்களை தேடுங்கன்றது. உங்களை தேடி நீட்டிங்கன்னா இப்போ இந்தியில போனீங்கன்னா ஓம்ன்றத அம்மன்னுவாங்க இல்லையா?
ம்.
அந்த அம்மன்றது அதே தான். ஆகூடி அந்த சொல்லு இல்லாம தெய்வம் இல்லை, அந்த சொல்லு இல்லாம மனிதன் இல்லை. அதனால அந்த சொல்லு மூணு எந்த மதமா இருந்தாலும் பொருள் ஒன்று தான்.
சரி.
சொல்லுமா.
ஆனா ஓம் அப்படிங்கிறதுக்கும் ஆமென் அப்படிங்கிறதுக்கும் அம் அப்படிங்கிறதுக்கும் வேற வேற ஒலிப்பு சத்தம் இருக்குங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆமாம்,
அதனால அதனால வர பயனும் வேறுபடுமா?
இல்லை வேறுபடாது. இப்போ தமிழ்நாட்டில் வந்தீங்கன்னா சோறு போடுமா அப்படின்றீங்க.
ம்.
சில பேர் என்ன பண்ணுறான், சாதம் போடுவோன்றான். அப்படி தெலுங்குல போனீங்கன்னா கூடு கூடு வைமா, அன்னம் பெட்டுமா அப்படின்வான். ஆனால் பொருள் ஒரு பொருள் தான், சொன்ன விதங்கள் தான் வேற இல்லையா?
ம்.
ஹிந்தியில் போனால் ஜலம்னுவான், தமிழ்நாட்டில் வந்தால் தண்ணின்னுவான்.
ம்.
ஆனால் பொருள் ஒன்று தான், மொழி வேற.
ஆமா. ஆமா.
அதனால ஒரு மாற்றமும் வராது. ஒரே பொருளை நினைவு எதுவோ அதுதான் செயல்.
சரிங்க ஐயா.
நீ எதையானா சொல்லின்னு போ. ஒருத்தன் கல்லை நட்டுட்டு கடவுளே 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 என்னன்னா கடவுள் வந்துடும். ஏன்னா அவன் அங்க கல்லுன்னு அதை நினைக்கல, கடவுளுன்னு நினைச்சிட்டான்.
சரி.
இவன் நினைவு தான் கடவுளை காட்டுமே தவிர கல்லு கடவுளை காட்டாது. அதனால்தான் கோவில்கள் கட்டி வச்சது காரணம் என்னன்னா, அங்க கோயில் சிலையா பேச போகுது?
இல்ல.
பேசாது. இவன் மனம்தான் பேச போகுது. அப்ப அதை கடவுளே கடவுளே கடவுளேன்னு வழிபடும் போது இவனுக்கு கடவுளுடைய காட்சி தரும், கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும். எல்லாருமே யோகத்திலையும் ஞானத்திலையும் போய் அடைய முடியாது அப்படின்றதுக்காக கோவில்கள் கட்டிக்கிறோம்.
எல்லாம் ஒரு பொருள்னு சொன்னீங்கய்யா. ஆனா நீங்க சொல்லி தரும்போது ஆ ஓ ஓம் அப்படின்னு சொல்லி தரீங்க.
ஆமா ஆமா,
அப்ப அங்க யோகம் செய்யும் போது இதை இப்படிதான் சொல்லணுங்களா?
இதுதாம்மா யோகமே பண்ணுது.
ம்.
யோகம் பண்றது ஆ மா உ இந்த மூணு தான் யோகம் பண்ணுது. உடல் யோகம் பண்ணல, அந்த உள்ள இருக்கிற முப்பொருள் தானே யோகமா பண்ணுது. காத்து சுத்துது, காத்தால நெருப்பு சுத்துது, நெருப்பால சத்தம் கேட்குது. அப்போ இப்போ அந்த யோகம் பண்றதும் கடவுளை கும்பிடுறதும் ஞானத்தை தேடுறதுமே இந்த உடல் கிடையாது. உடல் ஒரு அடையாள பொருள் தான். ஆனா உள்ள இருக்கிற இந்த முப்பொருள் தான் எல்லா செயலுக்கும் அடிப்படையானது.
சரி.
ஆனா இது எல்லாத்துக்கும் தலைமையா இருக்கிறது நாதம். நான் அதனால தான் போன வீடியோவில் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். கிறிஸ்தவங்க இயேசுநாதர் கடவுள் வானத்தையும் பூமியும் படைச்சவர்னு சொல்றாங்க, அவங்க அல்லாஹ் படைச்சவங்கன்னு சொல்றாங்க முஸ்லீம்ல, இவங்க விஷ்ணுவும் சிவமும் படிச்ச பிரம்மாவும் படிச்சாங்கன்றாங்க. இப்போ இவங்களெல்லாம் படிச்சது யாருன்னு கேட்டிருந்தேன். இல்லை ஏதாவது ஒரு மூளை பொருள் இருக்கணுமே.
சரி.
நான் பிறந்தேன்னா எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் நான் பிறக்க முடியாது இல்லை.
ஆமா.
அப்போ இந்த தெய்வங்கள் பிறந்தது, இந்த தெய்வங்களை படைச்சது யார் அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தேன். இன்னும் விடை கிடைக்கல எனக்கு. அது நானா சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறாங்க, நான் சொல்ல போகிறதே இல்லை. அதனால இந்த கடவுள் என்ற பொருளம்மா ரொம்ப தூரம் ஆராயணும்.
ம். ம்.
இப்போ உங்க கணவர் இருக்கிறாரு,
ம்.
அவர் வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனா அவரை பெற்றவர் தெரியாது.
ம்.
ஆனா நீ பழக்க வழக்க மூலியமா கணவர்கிட்ட உறவாடி உங்க அப்பா யாருங்க உங்க அம்மா யாருங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
சரி, நம்ம கணவர் இருக்கிறாரு, கணவரோடு இருந்துடலான்னு இருந்துடக்கூடாது. ஞானம் என்றது இந்த கடவுளெல்லாம் கடந்தது. அதனால உறவாடி அதை தெரிஞ்சுக்கணும். ஆனா இவங்க இந்த சிலைங்களாண்டி நின்னுக்கிறாங்க. அதனால உண்மை உணரவே முடியல, தெரிஞ்சிக்கவே முடியல.
அப்ப வரலாறு முக்கியம்னு சொல்றீங்களா?
ஏம்மா வரலாறுன்றது மனுஷன் படிச்சதும்மா.
வரலாறு தெரிஞ்சுக்கிறது முக்கியம்னு சொல்றீங்க. சரி.
மனுஷனையே நான் தேடுன்ற வரலாறு கிட்ட நான் போறதில்லை.
சரி.
வரலாறு இன்னைக்கு ஒரு வரலாறு நீ உன் அறிவு கட்டினது எழுதி வச்சிருவ. நாளைக்கு இன்னொரு நூறு வருஷம் பொறுத்து வரவன்லாம் இன்னொரு வரலாறு எழுதி வச்சிருவான். எழுதப்பட்டது அத்தனையும் வரலாறு தான். அதுல பொய்யும் மெய்யும் கலந்ததான் வரலாறு. எல்லாமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய் கிடையாது. அதனால நான் வரலாறெல்லாம் நம்புறதில்லை. என்ன நம்புறவன் நான்? ஒவ்வொரு மனிதனும் தன்னை நம்புங்கன்றேன்.
சரி.
ஏன்னா கற்பனைகள் எல்லா வரலாற்றிலையும் புகதப்பட்டிருக்குது.
இல்லையா? நீங்க ஒரு கதை எழுதுறீங்கன்னா அவர் வந்தாரு இவர் போனாருன்னா ஒருத்தன் கூட படிக்க மாட்டான். அதை மிகைப்படுத்தும் போது தான் அதை படிப்பான். அதுக்கு ஒரு அழகு மெருகு கொடுக்கும் போது தான் படிப்பான். அப்போ அந்த மெருகு கொடுக்கறதும் மிகைப்படுத்துறதும் பொய் இல்லையா? அது எல்லா வரலாற்றுலையும் இருக்குது, எல்லா காவியத்திலையும் இருக்குது, எல்லா மத போதனையிலையும் இருக்குது. அதனால நான் மத போதனைக்கிட்டே போறது இல்லைம்மா, மனுஷனுக்கு போதனை பண்றேன். மனுஷா நீ உணரு உன்னை. இந்த மதத்தையோ வரலாறையோ படிச்சு ஒன்றும் சாதிக்க போறதில்லை. வரலாறை படிக்கணும். உங்களை மாதிரி படிச்சவங்க படித்தா எழுதுறதுக்கு உதவும். வரலாறு படிக்கணும். அரசியல்வாதிங்க படிச்சாங்கன்னா பேசுறதுக்கு உதவும். நான் படிச்சு என்ன பண்ண போறேன்? இதாம்மா பிரச்சனை.
நீங்க படிக்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாமே உங்களுக்கு தெரியுது.
அப்படி இல்லைம்மா, இது நான் மட்டுமா இருக்கக்கூடாது, ஒவ்வொரு மனிதனும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நான். ஏன் சொல்றேன்னா, வரலாறு ஒன்றை படிச்சேன்னா ஒரு விதத்தை காட்டுது, இன்னொன்று படிச்சீங்கன்னா இன்னொரு விதத்தை காட்டுது. அப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில அவன் மனம் குழம்புது. அந்த குழப்பமே வரக்கூடாதுன்னா நீ உன்னையே தேடு. வரலாறு எழுதுந்த நீ தான் மனிதன் தான் எழுதணும் இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்ன கூட ஒரு இது கேட்டிருந்தாங்க, சாய் தர்மால் தான் கேட்டாங்க, வர்ணாசிரம தர்மம்
ம்.
அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி ஒரு தர்மமே கிடையாது. ஆதியில் முட்டாள்தனமா எழுதிட்டான், அதை தூக்கி போட்டு இன்னைக்கு மனுஷன் தர்மத்தை பாருங்க. நீங்க ஏன் சொல்றேன்னா, ஒரு பிறப்பு அப்படின்னா யோனி வழியாக தான் உலகத்துல பிறப்பு வரும்.
ம்.
மூக்குல, வாயில, நெத்தியில, கண்ணுல, வயிற்றுல எல்லாம் வராது.
ம்.
அந்த வர்ணாசிரம தர்மத்துல அது எழுதிக்குது, நிறங்கள் இந்தந்த ஜாதி. இது வந்து ஆதியில எழுதிட்டான், மக்களே இல்லாத காலம் அது. இப்ப மக்கள் அவசர உலகத்துல வாழ்ந்துன்னுக்குறான். அதனால தன்னை அறிஞ்சா போதும், வரலாறு அறிய வேண்டிய அவசியமே கிடையாது. வரலாறு அறியறவங்க பெரிய பெரிய படிப்பாளிங்க அறியணும், பேசுறதுக்கு உதவும், எழுத உதவும். ஆனா எல சாதாரண பாமர மக்கள் படிச்சு என்ன பண்ண போறான் அதை?
ம்.
அதனால அது தேவையற்றது. அது உன்னை தேடு, உன்னை ஆராய், நீ எப்படி வந்த இந்த உலகத்துக்கு, எப்படி போக போற, உன்னை படிச்சது யாரு, நீ யாரை தேடுற, அதை ஆராய், அதான் வரலாறு.
சரி.
சொல்லுமா.
அப்போ உண்மைய அறிவால தேட சொல்றீங்க.
அறிவு இல்லாத ஒரு உயிரினமே கிடையாதும்மா.
சரி.
உயிரினமே கொசு இருக்குது தெரியுமா, அறிவு இருக்குது அதுக்கு. அது எங்கேயோ பறந்துக்கின்னு இருக்குது. மனுஷனுக்கு அதுக்கு பசி எடுத்துக்கிச்சுன்னா நம்ம உடம்புல வந்து உட்காந்து ரத்தத்தை குடிச்சு போகுது. அறிவு இல்லைன்னா அது என்கிட்ட வருமா? அது சொல்லு.
வராது.
அறிவு இல்லாத உலகத்துல ஒரு உயிரினமே கிடையாது. மரம் செடி கொடி கூட அறிவு இருக்குது. ஆனால் இந்த அறிவுக்கும் மனிதனுடைய அறிவுக்கும் கொஞ்சம் வேறுபடும். இவன் என்னமோ பெரிய பகுத்தறிவுன்னா வானத்திலிருந்து போய் வேலை கொடுத்து வாங்கின்னு வந்த மாதிரி பகுத்தறிவு பகுத்தறிவு. ஒரு பகுத்தறிவும் கிடையாது. படித்தது, பார்த்தது, கேட்டது, பேசினது, இதையெல்லாம் இணைச்சிக்கிறது தான் பகுத்தறிவு. அதுக்கு தான் படிப்பு தேவைப்படுது. மற்ற ஜீவராசிங்க ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போய் படிக்கல, அதனால அதுக்கு அறிவு இருக்குது, பகுத்தறிவு இல்லை. ஆனால் மனுஷன் காலேஜுக்கு போகிறான், நாலு பேர் கூட சேர்றான், பேப்பர் படிக்கிறான், டிவி பார்க்குறான். ஒரு காட்டில் போய் ஒரு டிவி போட்டு கொடுத்தா சிங்கம் வந்து பார்த்துனுக்குமா?
அதனால அதுக்கு அறிவு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அறிவு இருக்குது. பகுத்தறிவுன்றது பார்த்தது, கேட்டது, பேசுனது, படிச்சது, இதையெல்லாம் இணைஞ்சது எக்ஸ்ட்ரா ஒரு அறிவு. அந்த இன்னொரு அறிவு தான் பகுத்தறிவு. அறிவு இல்லைன்னா ஒரு உயிரினமும் கிடையாது. அறிவு தான் உயிராகவே இருக்குது. சொல்லுமா?
அறிவு உயிரா இருக்குன்னா இந்த ஓம்ங்கிற சொல்லு எனக்கு என்னவா இருக்கா?
ஆ
ஆன்மாவா இருக்கா, உயிரா இருக்கா?
ஆ
அந்த ஓம்ங்கிற ஒலிப்பு எனக்கு உயிரா இருக்கா, ஆன்மாவா இருக்கா?
ஆ ஆ ஓம் அப்படின்ற பொருள் மான்னா உயிரா இருக்குது, ஓ என்ன சப்தமா இருக்குது, இம்முன்னா நெருப்பா இருக்குது. இந்த மூணும் இணைஞ்சால் ஓம் பிரணவம் என்ற ஒரே பொருள். மூணும் பிரிஞ்சு இருக்கும்போது ஆன்மா, உயிர், ஜீவன், இது மூணாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல இடம் மடைக்கலாம். நீ போய் என்ன பண்ண, உனக்கு பிடிச்ச இடம் உனக்கு போன இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீ மடிப்ப. நான் போகிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எனக்கு பிடிச்ச இடத்த எனக்கு கிடைச்ச இடத்த நான் மடிப்பேன். இன்னொருத்தர் போகிறாரு, இன்னொரு இடத்துல படிச்சு போகிறேன். அப்படி இந்த ஓம் என்ற பிரணவம் வெளி உலகத்தில் இருக்கும்போது மூணும் ஒன்றா கலந்து இருக்குது. இந்த ஓம் என்ற பிரணவம் மனித உடலுக்குள்ள புகுந்த பிறகு பிரியுது. அது பிரிஞ்சு அந்த நாதம்ன்றது இடுப்பை பிடிக்குது, நெருப்புன்றது நாதம்ன்றது உச்சியை பிடிக்குது, நெருப்புன்றது இடுப்பை பிடிக்குது, காற்றுன்றது வயிற்றை பிடிக்குது. இதுதான் இங்கிலீஷில் விஞ்ஞானத்தில் நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான்ன்றமா. இதுக்கு பேரு அணு.
இந்த உச்சந்தலையில நாதமாகவும், இடுப்புல வந்து மகரம் நெருப்பாகவும், காற்றாகவும் இருக்கு.
ஆமா, நெருப்பாகவும் இங்க காத்தாகவும், இது மூணும் சேர்ந்தால்தான் செயல். இதுல எது இல்லைன்னாலும் இயக்கம் போயிடும். அதே மாதிரி இந்த உடலை விட்டு அது வெளியேறும் போது தனித்தனியா இருந்த பொருள் இணைஞ்சு ஒன்னா பிரணவமா வெளியே போயிடும், அணுவா போயிடும். அணுன்றது தான் உலகம், அணுன்றது தான் உயிர்.
அப்போ இந்த மூன்று பொருள் நமக்குள்ள இயக்கம் கொள்ளும் போதுதான் நமக்குள்ள தேடுதல் அறிவுங்கிற பொருளை நம்ம உணர்றோமா?
அறிவுன்ற பொருள் செயல் புரியுது.
புரிஞ்சிருச்சுங்கய்யா. அடுத்து உங்களை பத்தி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
என்ன பத்தியம்மா ஏமா அப்படியே எது ஒன்னா கேளுமா, நான் என்ன அவ்வளோ பேர் சாதாரண ஆளுமா?
ஆமா, கேட்கலாங்களா?
நீ வந்து டாக்டரேட் பட்டம் வாங்கிக்கிற, தமிழ் ப தமிழ் ஆராய்ச்சி மையத்தில் நீ ஆராய்ச்சி பண்ணின்னுக்கிற, உனக்கு ஈடு ஆக முடியுமா? நான் சரி கேளு, ஏதோ இந்த அப்பாவிக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
ஐயா, நீங்க அறிவின் மூல சக்தி, நாங்க அறிவை தேடிட்டு இருக்கோங்க ஐயா.
அதெல்லாம் கிடையாதும்மா. சொல்லுமா.
முனிவர், சித்தர், அறிவர், தாமதர் அப்படின்னு நாலு வகையான ஆஹ், பெரியவங்க சொல்றாங்க. அந்த கால சான்றோர்கள், அறிவாளிகளா நம்ம காலத்துல முன்னாடி வாழ்ந்து சித்தர்களா வாழ்ந்தவங்கள இந்த நாலு வகையில வ-, வழிபடுத்துறாங்க ஐயா. அதுல இல்லற துறவியும் இந்த காலத்துல சேர்க்கிறாங்க. நீங்க சித்தரா, முனியா, அறிவரா, தாமதரா, இல்ல இல்லற துறவியா?
மனுஷன் மட்டும் நான் ஒரு மனுஷன். சாய்தர்மா டிவியில் அந்த முதல் மாதம் வந்தப்போ அவர் இங்கே என்னை பார்த்துட்டு என்னை பே நான் பேசுனதை பார்த்துட்டு அவர் ஒரு கனவு கண்டாராம். அந்த கனவு கண்ட உடனே சிவவாக்கிற கனவு கண்டுக்கிறார். உடனே என்ன சிவவாக்கிறன்னு போட்டுட்டார். நான் உடனே ஃபோன் பண்ணி சொன்னேன், எப்பா இப்படிலாம் போடாது, மகான்களுக்கு ஈடாக நான் ஆக முடியாது, ஆசை ஒன்றா எனக்கு இருக்கலாம், ஆனால் நிஜத்தில் இருக்க முடியாது, அதனால் அப்படிலாம் போடாத, என்ன சாதாரண மனுஷன்னு போடுப்பா அப்படின்னு. ஏன் சொல்கிறேன்னா, சித்தர்கள் அப்படின்னா இந்த மக்களை விட்டு நான் விலகி போயிட்டுருக்கணும். முனிவர்கள் அப்படின்னா இந்த ஊரை விட்டு ஒதுங்கி தனித்த ஒரு கொட்டை போட்டுன்னு உட்காந்துக்கணும். அப்புறம்
துறவி, அறிவர், தாவரர்.
துரி துறவி, எனக்கு என்னத்துக்கு இந்த கூட்டம்?
ம்.
துறவின்றவன் யார்? துறவி அப்படின்னா மனசுல இருக்கிற எண்ணங்களை துறக்கிறவன் தான் துறவி.
சரி.
ஆனா நான் எண்ணங்களை வளர்த்துக்குன்னு உட்காந்து நிற்கிறேன். அந்த ஆசிரமம் கட்டலாமா, இந்த ஆசிரமம் கட்டலாமா, ஜனங்க கஷ்டப்படாம போகுமா. இப்போ கூட உங்ககிட்ட பேசிக்கினே யோசிச்சுன்னுக்கிறேன், நேற்று கூட்டத்தை சேர்த்துருந்தா என்ன ஆயிருக்கும், இன்னைக்கு இந்த கூட்டமே இன்னைக்கு இங்கே உட்கார முடியலையே, இது இடத்த எப்போ கட்டுவோம் அப்படின்னு யோசிச்சுன்னுக்கிறேன். அதனால நான் துறவி கிடையாது.